Hi viewers, welcome to our channel. இந்த காணொலியில் தமிழ்நாட்டில் உள்ள வருவாய் வட்டங்கள் எனப்படும் தாலுகாக்களை மாவட்ட வாரியாக பார்க்க போகிறோம். முதலாவதாக அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர், உடையார்பாளையம், செந்துறை, ஆண்டிமடம் என 4 தாலுகாக்கள் உள்ளன. செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு, திருப்போரூர், திருக்கழுக்குன்றம், மதுராந்தகம், செய்யூர், தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர் என 8 தாலுகாக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை திருவொற்றியூர், தண்டையார்பேட்டை, மாதாவரம், புரசைவாக்கம், பெரம்பூர், அம்பத்தூர், அமிஞ்சிக்கரை, அயனாவரம், மதுரவாயில், மாம்பலம், எழும்பூர், கிண்டி, மயிலாப்பூர், வேளச்சேரி, ஆலந்தூர், சோழிங்கநல்லூர் என 16 வட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் தெற்கு, பேரூர், மதுக்கரை, சூலூர், கோயம்புத்தூர் வடக்கு, அன்னூர், மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை, ஆனைமலை என 11 வட்டங்கள் உள்ளன. கடலூர் மாவட்டத்தில் உள்ள 10 வருவாய் வட்டங்கள் அவை கடலூர், பண்ருட்டி, குறிஞ்சிப்பாடி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோயில், புவனகிரி, ஸ்ரீமுஷ்ணம், விருத்தாச்சலம், திட்டக்குடி மற்றும் வேப்பூர். தருமபுரி மாவட்டம் தருமபுரி, நல்லம்பள்ளி, பாலக்கோடு, காரிமங்கலம், பெண்ணாகரம், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி என 7 தாலுகாக்களை கொண்டுள்ளது. அடுத்ததாக திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் கிழக்கு, திண்டுக்கல் மேற்கு, நத்தம், ஆத்தூர், நிலக்கோட்டை, பழனி, ஒட்டஞ்சத்திரம், வேடசந்தூர், குஜிலியம்பாறை, கொடைக்கானல் என 10 வருவாய் வட்டங்கள் உள்ளன. ஈரோடு மாவட்டம் ஈரோடு, பெருந்துறை, மொடக்குறிச்சி, கொடுமுடி, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், பவானி, அந்தியூர், தாளவாடி, நம்பியூர் என 10 தாலுகாக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள தாலுகாக்கள்னு பார்த்தா கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், சின்னசேலம், கல்வராயன்மலை, திருக்கோயிலூர் மற்றும் உளுந்தூர்பேட்டை. அடுத்ததாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள 5 தாலுகாக்கள் காஞ்சிபுரம், உத்திரமேரூர், வாலாஜாபாத், திருப்பெரம்பூர் மற்றும் குன்றத்தூர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில், தோவாளை, கல்குளம், விளவங்கோடு, திருவட்டார் மற்றும் கிள்ளியூர் என 6 தாலுகாக்கள் உள்ளன. அடுத்தாற்போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி, பர்கூர், ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி, ஓசூர், தேன்கனிக்கோட்டை, சூளகிரி, அஞ்சட்டி என 8 வருவாய் வட்டங்கள் உள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை வடக்கு, மதுரை மேற்கு, வாடிப்பட்டி, மேலூர், மதுரை கிழக்கு, மதுரை தெற்கு, உசிலம்பட்டி, பேரையூர், திருமங்கலம், திருப்பரங்குன்றம், கள்ளிக்குடி என 11 வட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள 4 வருவாய் வட்டங்கள் மயிலாடுதுறை, குத்தாலம், சீர்காழி மற்றும் தரங்கம்பாடி.
அதேபோல நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள 4 வருவாய் வட்டங்கள் நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம் மற்றும் திருக்கோவளை. நாமக்கல் மாவட்டம் நாமக்கல், ராசிபுரம், மோகனூர், கொல்லிமலை, சேந்தமங்கலம், திருச்செங்கோடு, பரமத்திவேலூர், குமாரபாளையம் என 8 வருவாய் வட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம், பெரம்பலூர், வேப்பந்தட்டை, ஆலத்தூர் என 4 வருவாய் வட்டங்களை கொண்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள 12 தாலுகாக்கள் ஆலங்குடி, கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை, திருமயம், கரம்பக்குடி, அறந்தாங்கி, ஆவுடையார்கோவில், மணல்மேல்குடி, இலுப்பூர், குளத்தூர், பொன்னமராவதி மற்றும் விராலிமலை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம், ராமேஸ்வரம், திருவாடானை, கீழக்கரை, ராஜசிங்கமங்கலம், கடலாடி, கமுதி, முதுகுளத்தூர், பரமக்குடி என 9 வருவாய் வட்டங்கள் உள்ளன. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, வாலாஜாபேட்டை, கலவை, சோளிங்கர், நெமிலி, அரக்கோணம் என 6 தாலுகாக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் மொத்தம் 14 வருவாய் வட்டங்கள் உள்ளன. அவை சேலம், சேலம் மேற்கு, சேலம் தெற்கு, ஏற்காடு, வாழப்பாடி, ஆத்தூர், பெத்தநாயக்கன்பாளையம், கங்கவல்லி, தலைவாசல், சங்ககிரி, எடப்பாடி, மேட்டூர், ஓமலூர் மற்றும் காடையம்பட்டி. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை, மானாமதுரை, இளையாங்குடி, திருப்புவனம், காளையார்கோவில், தேவக்கோட்டை, காரைக்குடி, திருப்பத்தூர், சிங்கம்புணரி என 9 வட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தஞ்சாவூர், ஒரத்தநாடு, திருவையாறு, பூதலூர், கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர், பட்டுக்கோட்டை, பேராவூரணி மற்றும் திருவோணம் என 10 தாலுகாக்கள் உள்ளன. நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர், கோத்தகிரி, உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் என 6 வருவாய் வட்டங்கள் உள்ளன. தென்காசி மாவட்டத்தில் உள்ள 8 வருவாய் வட்டங்கள்னு பார்த்தா வீரகேரளம்புதூர், தென்காசி, கடையநல்லூர், செங்கோட்டை, ஆலங்குளம், சங்கரன்கோவில், திருவெங்கடம் மற்றும் சிவகிரி. தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், தேனி, போடிநாயக்கனூர், உத்தமபாளையம் என 5 வருவாய் வட்டங்கள் உள்ளன. திருச்சி மாவட்டத்தில் உள்ள 11 தாலுகாக்கள்னு பார்த்தா திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, திருவெறும்பூர், ஸ்ரீரங்கம், மணப்பாறை, மருங்காபுரி, முசிறி, துறையூர், தொட்டியம், லால்குடி மற்றும் மண்ணச்சநல்லூர். திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி, மானூர், பாளையங்கோட்டை, சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், திசையான்விளை, நாங்குநேரி, ராதாபுரம் என 8 வருவாய் வட்டங்களை கொண்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நாட்றாம்பள்ளி, திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஆம்பூர் என 4 வருவாய் வட்டங்கள் உள்ளன. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள 9 தாலுகாக்கள்னு பார்த்தா திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, அவிநாசி, ஊத்துக்குளி, பல்லடம், தாராபுரம், காங்கேயம், உடுமலைப்பேட்டை மற்றும் மடத்துக்குளம். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆவடி, பூந்தமல்லி, திருவள்ளூர், ஊத்துக்கோட்டை, பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, திருத்தணி, பள்ளிப்பட்டு, ராமகிருஷ்ணா ராஜுபேட்டை என 9 வருவாய் வட்டங்கள் உள்ளன.
திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை, செங்கம், தண்டராம்பட்டு, கீழ்பெண்ணாத்தூர், செய்யார், வந்தவாசி, சேத்துப்பட்டு, வெம்பாக்கம், ஆரணி, போளூர், கலசபாக்கம், சமுனாமரத்தூர் என 12 தாலுகாக்களுடன் இயங்கி வருகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர், குடவாசல், நன்னிலம், வலங்கைமான், நீடாமங்கலம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, கூத்தாநல்லூர் என 8 வருவாய் வட்டங்கள் உள்ளன. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள 10 வருவாய் வட்டங்கள் அவை தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், கோவில்பட்டி, ஒட்டப்பிடாரம், எட்டயபுரம், விளாத்திக்குளம், கயத்தாறு, திருச்செந்தூர், சாத்தான்குளம் மற்றும் ஏரல். வேலூர் மாவட்டத்தில் வேலூர், அணைக்கட்டு, காட்பாடி, குடியாத்தம், பேரணாம்பட்டு, கேவிக்குப்பம் என 6 வருவாய் வட்டங்கள் உள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம், வானூர், விக்கிரவாண்டி, திருவெண்ணெய்நல்லூர், கண்டாச்சிபுரம், திண்டிவனம், செஞ்சி, மரக்காணம், மலையனூர் என 9 வருவாய் வட்டங்கள் உள்ளன. விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள 10 தாலுகாக்கள்னு பார்த்தா விருதுநகர், அருப்புக்கோட்டை, காரியாபட்டி, திருச்சுழி, சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், வத்திராயிருப்பு, சாத்தூர், வெம்பக்கோட்டை மற்றும் ராஜபாளையம்.
கரூர் மாவட்டத்தில் கரூர், அரவக்குறிச்சி, மண்மங்கலம், புகழூர், குளித்தலை, கிருஷ்ணராயபுரம், கடவூர் என 7 தாலுகாக்கள் உள்ளன.
வியூவர்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் மாவட்ட தாலுகாக்கள் ஏதேனும் விடுபட்டு இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.